ஐயா வந்து தஞ்சாவூர்லேருந்து இந்த நிகழ்ச்சிக்காக நேற்று வந்து இவ்வளோ சிறப்பாக நான் எனக்கு டைம் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி கேட்டார். இவரும் அப்படிதான், ஒரு நிகழ்ச்சியை எடுத்தால் முழுக்க அந்த நிகழ்ச்சியை ஒரு நாள் முழுக்க கொடுத்தா மிக சிறப்பாக பேசுவாங்க. இவங்கெல்லாம் வந்து தமிழ் அறிஞர்கள், பல புத்தகம் எழுதியுள்ளார்கள், தமிழ் மீது மிக பற்றாளர்கள். நாம் தமிழகம் முழுவதும் உள்ள இந்த மாதிரி உள்ள மிக சிறந்த தமிழாளர்களை தான் நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஒவ்வொரு மாதமும், இது துவக்கிய 4வது மாதம் 4 நிகழ்வுகள் நாம் செஞ்சிருக்கோம். இந்த 4 நிகழ்வுமே யூனிக். அதாவது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அப்படின்ற யூடியூப் சேனலை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இந்த வீடியோ தொகுப்பை பார்க்க முடியும். இன்று நடக்கும் நிகழ்ச்சி ஒரு வாரத்துக்குள்ள இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் யூடியூப் சேனலை போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, அகில இந்திய தமிழ்ச் சங்கம் என்ற வெப்சைட்டும் இப்போ நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். உலகெங்கும் உள்ள தமிழர்கள் அனைத்தும் ஒன்றிணைக்கும் நோக்கத்தில் இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை துவங்கியுள்ளோம். இந்த பல்வேறு இடத்திலிருந்து இன்று மழை தொடர்ந்து 3 நாட்களாக பெய்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் வேளையிலும் இந்த அளவுக்கு இங்கே வந்து இந்த சிறப்பு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே வந்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் நாம் எடுக்கும் இந்த முயற்சிக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அடுத்தபடியாக கோவையிலிருந்து வருகை புரிந்துள்ள புலவர் பூவா ரவீந்திரன் அவர்கள், தலைவர் உலக சிற்றிதழ் சங்கம் அவர்களை அவருடைய இடத்திலேயே நான் வாழ்த்துரை வழங்க நான் கொடுக்க உள்ளோம்.
ஐயா.